வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்னங்கிறத ஷார்ட்டா ஃபர்ஸ்ட் நாம பார்த்துடலாம். மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்குல சூழ்நிலை அப்படிங்கிறது இப்ப ரொம்ப வேகமா மோசமடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கையில தெரிஞ்சிருக்கு. ஸோ கோல்டு ப்ரைஸஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த எஸ்கலேஷன்ஸ் தான் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில அமெரிக்கா ஒரு வார்னிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஈரான்ல இருக்கக்கூடிய அமெரிக்க மக்களுக்கு. யூஎஸ் ஈரான் இடையே முக்கியமான பேச்சுவார்த்தை இன்னைக்கு நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமெரிக்க அரசு இந்த அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான்ல இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் உடனடியா நாட்டை விட்டு வெளியேறுங்க, ஈரான்ல இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஈரான்ல இருக்கக்கூடிய வெர்ச்சுவல் எம்பசி மூலமா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த அட்வைசரி ஏன் இவ்வளவு சீரியஸ், ஏன் இவ்வளவு முக்கியம் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அமெரிக்க குடிமக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அறிவுரைகள், குறிப்பா ஒரு ஆறு அறிவுரைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அங்க வாரே வந்துருமோ வந்துருச்சோ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான், அந்த பேசிஸ்ல தான் அவங்க வந்து அறிவுரைகள் கொடுத்திருக்காங்க. முதல் அறிவுரை, உடனடியா ஈரானை விட்டு வெளியேறிடுங்க. அமெரிக்க அரசினுடைய உதவியை நம்பாம நீங்களே தாங்களாகவே ஈரானை விட்டு வெளியேறதுக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்களோ, இல்ல பிளான் இல்லைன்னா இப்பவே பிளான் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி தூதரகம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அவங்க சொல்லியிருக்கிறது, விமான சேவைகள் நம்பகமானவை அல்ல, அதை நம்பாதீங்க. எச்சரிக்கை இல்லாமலே எந்த ஒரு காஷனும் உங்ககிட்ட சொல்லாமலே ஃபிளைட்ஸை கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. இப்ப ஈரான்ல இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படிதான் இருக்கு. அதனால விமான நிறுவனங்கள்கிட்ட நேரடியா நீங்க தொடர்பு கொண்டு நீங்க ஏதாவது ஃபிளைட்ஸ் புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்ன சுச்சுவேஷன் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணாவது, வெளியேற முடியல, ஒரு சுச்சுவேஷன்ல எங்கேயுமே வெளியேற முடியல அப்படின்னா பாதுகாப்பான இடங்கள்ல தங்குறதுக்கான இடங்களை நீங்க தேர்வு செஞ்சு வச்சுக்கோங்க. ஒண்ணு வீட்டுக்குள்ளேயே இருங்க, இல்லைன்னா பாதுகாப்பான கட்டிடங்கள் எங்க இருக்கு என்ன ஏதுங்கிறத ஆல்ரெடி பார்த்து வச்சுட்டு அங்க போய் தங்க ஆரம்பிச்சிருங்க. எப்பயுமே கையில வந்து ஃபுட், தண்ணி, மருந்து இந்த மாதிரியான அத்தியாவசிய பொருட்களை அதிகமா கேரி பண்ணுங்க. எப்பயுமே கையில அதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது நாலாவது விஷயம் என்னன்னா, ஒருவேளை ஈரான்ல அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது ரொம்ப மோசமாயிடுச்சு அப்படின்னா அந்த நேரத்துல நடக்கக்கூடிய போராட்டங்களோ இல்ல கூட்டங்களோ ஏதாவது நடந்தா நீங்களும் அங்க போய் நிக்காதீங்க. அசஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. போராட்டங்கள் மாதிரியான ஏதாவது நடந்தது அப்படின்னா அதை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிடுங்க, அங்க இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது முக்கியமான விஷயம், தகவல்களை தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க எங்க இருந்தாலும் உள்ளூர் செய்திகளையோ இல்ல உலக செய்திகளையோ தொடர்ந்து ஈரான்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்க கவனிச்சுக்கிட்டே இருங்க. சூழ்நிலை மாறிடுச்சு, அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பிளானை நீங்க மாத்தி ஃபர்ஸ்ட் ஈரானை விட்டு வெளியே வர்றதுக்கு என்ன வழி பண்ண முடியுமோ அதை நீங்க செய்யுங்க. அதே மாதிரி செல்போன் எப்பயுமே கையில வச்சுக்கோங்க. ஃபுல் சார்ஜோட செல்போனை வச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோ அல்லது குடும்பத்தினரோட எப்பயுமே தொடர்புல இருங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை கன்வே பண்ணிட்டே இருங்க. அப்பதான் நீங்க அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு வழி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆறாவது முக்கிய விஷயம், ரெண்டு குடியுரிமை, ஈரான் அமெரிக்கா இந்த இரண்டு நாட்டுகளுமே நீங்க குடியுரிமை வச்சிருக்கீங்க அப்படின்னா ஈரானை விட்டு வெளியேறும் போது ஈரான் குடியுரிமை பெற்ற அந்த ஈரானுடைய பாஸ்போர்ட்டை மட்டும் யூஸ் பண்ணுங்க. அமெரிக்காவுடைய பாஸ்போர்ட்டை எக்காரணத்து கொண்டும் அவங்க கண்ணில் காமிச்சிடாதீங்க. ஏன்னா ஈரான் வந்து இரட்டை குடியுரிமையை அங்கீகரிக்காது, அங்கீகரிக்கவில்லை. அதனால உங்ககிட்ட அமெரிக்கன் பாஸ்போர்ட் இருக்குன்னா அதை விட்டுட்டு ஈரான் பாஸ்போர்ட்டை மட்டும் காமிச்சு அந்த நாட்டை விட்டு வெளியேறதுக்கு என்ன உண்டோ அதை பாருங்க. ஒருவேளை நீங்க ஒரு அமெரிக்கன் அமெரிக்கன் பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஈரானை விட்டு வெளியே வந்துருங்க. வந்ததுக்கு அப்புறம் நீங்க எந்த நாட்டுல இருக்கீங்களோ அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்துல நீங்க உங்க ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணீங்கன்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுக்கறதுக்கு எல்லா வகையான ஹெல்ப்பையும் செய்யும் அப்படின்னு சொல்லியும் எம்பசி தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாதுகாப்பை எங்களால எக்காரணம் கொண்டும் உறுதி செய்யவே முடியாது. ஈரான்ல இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுடைய பாதுகாப்பை எங்க எங்களால இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில உறுதி செய்யவே முடியாது. நீங்க எந்த வழியில வெளியில நீங்க வெளியே போகணும்னு நினைச்சாலும் உங்க பாதுகாப்பை அரசு அமெரிக்க அரசு வந்து உறுதி செய்யாது. நீங்க தான் கவனமா போய்க்கணும். ஸோ உங்களுடைய பாதுகாப்பு இப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க கையில தான் இருக்கு. எங்களை நம்பாதீங்க, தயவு செஞ்சு நாட்டை விட்டு வெளியே ஏறிடுங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா அமெரிக்கன்ஸுக்கு இப்படி ஒரு த்ரெட், இப்படி ஒரு காஷன் அவங்க கொடுத்துருக்கிறது இனிமேல் வரக்கூடிய நாட்கள் அமெரிக்கா ஈரானுடைய பிரச்சனை ஏற்கனவே ரொம்ப ஃப்ரஜைலா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இன்னுமே மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடுமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது. பட் அந்த மீட்டிங் நடந்ததுக்கு அப்புறம் அணு ஆயுதம் தொடர்பான ஸ்டாண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கறத தொடர்ந்து இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. So will have to wait and watch for that. அடுத்த முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, அமெரிக்கால மருந்துகளோட விலை ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு நீண்ட கால பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்கு. மற்ற முன்னேறிய நாடுகளை விட ரெண்டுல இருந்து மூணு மடங்கு, ஏன் ஒரு சில நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது ஏறக்குறைய ஒரே மருந்து ஆனா பத்து மடங்கு விலை ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுங்கிறது தொடர்ந்து அமெரிக்கால இருந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதனை கட்டுப்படுத்த ட்ரம்ப் அரசு ஒரு கொள்கை முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அதாவது உலகிலேயே மிக குறைந்த விலையில மருந்துகள் விற்கக்கூடிய நாடு அப்படின்ற பேரு அமெரிக்காவுக்கு வேணும், அந்த ஒரு ஃபார்முலாவை நம்ம பின்பற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு புதிய அணுகுமுறையை ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ட்ரம்ப் ஆர்எக்ஸ் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை, ஒரு வெப்சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வெப்சைட் மூலமா மில்லியன் கணக்கான அமெரிக்கன்ஸினுடைய மருத்துவ செலவுகளை பெரிய தொகை குறைக்க முடியும், சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பட் இருக்கு. என்ன அப்படின்னா, டைரக்டா மருந்து அவங்க செல் பண்ண மாட்டாங்க, செல் பண்ணாது. அதுக்கு பதிலா பேஷண்ட்ஸ் வந்து அவங்களுடைய ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸை அப்லோட் பண்ணி இந்த ட்ரக் கம்பெனிலேருந்து எனக்கு இந்த மெடிசன் வேணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா அந்த பேஷண்ட்டை டைரக்டா அந்த கஸ்டமர் பிளாட்ஃபார்முக்கு, அந்த கம்பெனியுடைய கஸ்டமர் பிளாட்ஃபார்முக்கு இது ரீடைரக்ட் பண்ணும். அப்படி ரீடைரக்ட் பண்ணும்போது நீங்க டைரக்டா அந்த வெப்சைட்ல இருந்து வாங்குறீங்க, அந்த கம்பெனியோட வெப்சைட்ல இருந்து வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கூப்பன்ஸும் கொடுப்பாங்க. டிஸ்கவுண்ட்டை அவைல் பண்ணிக்கலாம். இதுல என்ன நடந்திருக்கு, இதுல என்ன புதுசா இருக்கு அப்படின்னு கேட்டா, இதுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த புரோக்கரேஜஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இடைத்தரகர்கள், அவங்களுக்கு போகக்கூடிய பணம் அப்படிங்கிறது கட்டாகும், அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரம்ப் ஆர்எக்ஸ் அப்படின்ற வெப்சைட் யாருக்கெல்லாம் பயன் தரும் அப்படின்னு பார்த்தா, மருத்துவ காப்பீடு இல்லாதவங்க, இன்சூரன்ஸ் இல்லாதவங்களுக்கு இது ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காப்பீடு இருந்தாலும் அதிகமா பணம் செலுத்த வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நேரடியா பணம் கொடுத்து ஒவ்வொரு தடவையும் மருந்து வாங்குறதுக்கு வாங்கக்கூடிய ஒரு நபரா இருந்தால் அவருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் இது யாருக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்காது அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏற்கனவே காப்பீடு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் மூலமா எந்த யூஸும் டிஸ்கவுண்ட்ஸ் எதுவும் இருக்காது. ஏன்னா காப்பீடு நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க, இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி தான் வந்து ஆப்வியஸா அந்த மருந்துக்கானதை பே பண்ண போறாங்க அப்படின்றதுனால உங்களுக்கு இதுல வந்து எந்த பெனிஃபிட்ஸும் இருக்காது. இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான மருந்தை அவங்க வந்து முன்னிலைப்படுத்துறாங்க அப்படின்னா, உடல் எடையை குறைக்கக்கூடிய மருந்துகளும் சர்க்கரை நோய்க்கான மருந்துகளையும் தான் இவங்க முன்னிலைப்படுத்துறாங்க. ஏன்னா அமெரிக்கால அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய மருந்துகள்ல மிக முக்கியமானது ஒபிசிட்டி அண்ட் சுகர், அதாவது டயபெட்டிஸ் தொடர்பான மருந்துகள். பல காப்பீட்டு நிறுவனங்கள் இந்த மருந்துகளுக்கு முழுமையா அவங்களுடைய இன்சூரன்ஸ்ல ஏத்துக்கிறது இல்லை. ஒபிசிட்டியோ இல்லை டயபெட்டிஸ்க்கான மருந்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது இன்சூரன்ஸ்ல கவர் ஆகாம இருந்தது. காப்பீட்டு நிறுவனங்கள் இதை செய்யறதுனால காப்பீடு இல்லாதவங்களுக்கு இந்த திட்டம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் கவர்மெண்ட் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்த முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, ஆந்த்ரோபிக் நிறுவனத்தினுடைய சிஇஓ ஒரு பெரிய எச்சரிக்கை ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய வளர்ச்சி வேகத்தை பார்க்கும்போது அது முன்னாடி எந்த தொழில்நுட்ப புரட்சியை விட ரொம்ப வேகமா இருக்கு, அது முன்னாடி யாருமே எதுலையுமே நிக்க முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கு. சந்தையை கம்ப்ளீட்டா இது மாத்திடும். அவர் சொல்ற எக்ஸாம்பிள் என்னன்னா, முன்னாடி ஃபார்மிங் மெக்கானிசம் வந்தது, அதுக்கப்புறம் ஃபேக்டரிஸ் ஆட்டோமேட் ஆச்சு, ஆட்டோமேட் ஆனோடனே சில செக்டார்ஸ்க்கு ஜாப் போச்சு. ஆனா மற்ற செக்டார்ல புதிய ஜாப்ஸ் உருவானோன்னையும் அந்த ஜாப் கிரியேஷன் அப்படிங்கிறது வேற மாதிரியான ஒரு உருவெடுத்தது. ஆனா இப்ப இந்த ஏஐ வந்ததுக்கு அப்புறம் அது எல்லா இடங்கள்லையும் வியாபிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால அடுத்த அஞ்சு வருஷத்துல fifty percent of the entry level white collar job அப்படிங்கிறது இல்லாமலே போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதனால யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும் அப்படின்னா, ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸ், புதுசா வேலை தேடுறவங்களுக்கு பெரிய லெவல்ல பாதிப்பு வரும். ஸோ என்ன நடக்கும் அப்படின்னா, புதுசாக படிச்சு முடிச்சுட்டு வந்தோடனே நீங்க குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய வேலைகளை எக்யூப்ட் ஆயிட்டு வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதே மாதிரி ஜூனியர் அனலிஸ்ட்ஸ்க்கு வேலை கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ட்ரி லெவல்ல இருக்கக்கூடிய I T, finance, content, operation, sales இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லாம போறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. அவர் சொல்றது, இது நான் சொல்றது ஒரு தியரி கிடையாது, நான் சொல்றது எல்லாமே டேட்டாவை வச்சுதான் சொல்றேன். யூஎஸ்ல இப்போ ஏஐ வந்திருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல யூஎஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும் ஏஐ காரணமா ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் ஜாப் இழந்திருக்காங்க, லே ஆஃப்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எம்ஐடி ஒரு ஸ்டடி வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்பவே யூஎஸ் லேபர் மார்க்கெட்ல லெவன் பாயிண்ட் செவன் பர்சன்ட்டுக்கான வேலைகளை அதுவே செஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லெவன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வேலைகளுக்கான ஊதியம் அப்படிங்கிறது ஏறக்குறைய one point two trillion dollars அளவுக்கான ஊதியம் செலவு அப்படிங்கிறது மிச்சமாகும் அப்படின்னு சொல்லி எம்ஐடி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஸ்டடி சொல்லுது. ஸோ அடுத்த அஞ்சு வருஷத்துல என்னென்ன நடக்க போகுது, ஜாப் மார்க்கெட்ல என்ன மாதிரியான ஒரு சேஞ்சஸ் வரப்போகுது, ஏஐ எந்தெந்த மாதிரியான மாற்றத்தெல்லாம் கொண்டு வரப்போகுதுன்னு நினைக்கும் போதே கொஞ்சம் பயமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.